அதே மாதிரி அடித்தடி தகராறு கேஸு, செக் பவுன்ஸ் கேஸு, வேறு லீகல் ஆக்ஷன்ஸ் எதாக இருந்தாலும் சரி, அதெல்லாம் தீர்றதுக்கான ஒரு வாய்ப்பை இந்த சனி பகவானுடைய வக்கர பயிற்சி கொடுக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேருக்கு நான் முதல்ல சொன்ன மாதிரி இடம் மாற்றத்துடன் வேலை மாற்றம் அது உறுதியாக இருக்குது. அப்போ என்ன பண்ணலாம், ஃபாரினுக்கு ட்ரை பண்ணுங்கள். ஃபாரின்லேயே இருக்கேன் சார், அங்கேயே எனக்கு வேலை போயிடுச்சு சார், நான் நல்லா தான் வந்தேன், நல்லா தான் சம்பாதிச்சிருந்தேன், திடீர்னு வேலை போயிடுச்சுன்னு சொல்லக்கூடியவர்கள் உறுதியாக நீங்கள் என்ன பண்ணணும்னா வேறு ஸ்டேட்டுக்கு உடனே மாறிடுங்க. யோசிக்கவே யோசிக்காதீங்க. வேறு ஸ்டேட் மாறி ட்ரை பண்ண போகிறேன், வேறு கண்ட்ரி மாறி ட்ரை பண்ண போகிறேன்னு பண்ணுங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் வேலை கிடச்சிடும். நீங்களே கமெண்ட் பண்ணுங்கள். அதே போல் நிறைய மிதுனராசி வெளிநாட்டிலே இருக்க இருந்துமே வேலை இல்லாமல் இருக்கீங்க, அவங்களுக்கெல்லாம் உறுதியாக வேலை கிடைக்கும். சில பேருக்கு வேலை போகக்கூடிய தருணத்தில் இருக்கீங்க. இந்த வேலை போகக்கூடிய தருணத்தில் இருக்கவங்களாம் ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்கிறேன், நீங்கள் அதை ப்ரொலாங் பண்ணிட்டே வந்துடாதீங்க. அடுத்த மாதம் சரியாயிரும், அதுக்கு அடுத்த மாதம் சரியாயிரும் தள்ளிட்டு வராதிங்க. சரி, இது நம்ம செட் ஆகாது, வேறு வேலையை தேடுவோம், வேறு ஸ்டேட்டு போவோம், வேறு கண்ட்ரி போவோம்னு முடிவெடுத்து நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா சேஃபாக இருப்பீங்க. இல்லைன்னா மிதுன ராசி என்பால் நிறைய பேர் இப்படி யோசிச்சு தான் வேலை இல்லாமல் உட்காந்துருக்காங்க. அந்த மாதிரி யாராக இருந்தால் நீங்களே கமெண்ட் பண்ணுங்கள்.